நேற்று ஈவினிங் நடந்தது தான் இது. eveningvlog-ஆக இருக்கும். என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ தான் இந்த மாதிரிலாம் நடக்குமா, இல்லை இந்த மாதிரி யூஸ்வலாக நடக்கிறது நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ பெருசாக தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. எப்பயும் போல் அந்த தாத்தா கடையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. டைமும் ஆயிடுச்சா, நான் நடந்தே போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். வரதுக்கு நமக்கு துணையாக நம்ம கூட அவங்களும் வந்துட்டு இருந்தாங்க. என்னை ரோடை கிராஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க. கரெக்டாக கம்பெனி டேர்ன் திரும்பும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு நின்றுட்டுருக்குது. சரி சொல்லிட்டு பஞ்சர் ஒட்டிகிட்டே போயிடலான்ட்டு எப்படி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ராஜா பகூத் மாதிரி. இந்த தாத்தா கிட்ட ரெகுலர் கஸ்டமராக ஆகிட்டார். தாத்தா ஓட்டுற பஞ்சர் சரியில்லையா இல்லை வண்டி டயர் சரியில்லையான்னு எனக்கு தெரியல. சரி பஞ்சர் ஓட்டுறதா ஓட்டட்டும், நம்ம கொஞ்சம் பக்கத்து கடையில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு எனக்கு பிடிச்ச இந்த வத்தல் 2 பாக்கெட் வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்படியே வீட்டுக்கு நேராக வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இன்றைக்கின்னு பார்த்து தம்பி வந்து பால் ப்ரோட்டீன் மிக்ஸ் கொடுக்காம போயிட்டான் அப்பாவுக்கு. உடம்பு முடியல ஒரு பக்கம், சின்ன விஷயந்தான். ஆனால் இந்த டைமில் அப்படியே ப்ரெஷர் ரொம்ப ஹையாக ஏறிடுச்சு எனக்கு. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை ரெகுலராக அந்த மந்த்லி வர இஷ்யூ தான். இந்த டைமில் சின்னதாக ஏதாச்சும் ஒன்று நடந்தாலும் அது அப்படியே மண்டையில் கொலாப்ஸ் ஆகிடுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் கத்திட்டு இருப்பேன். இந்த மாதிரி சாஃப்டாலாம் பேச மாட்டேன், பாவம் தலைவர் தான். அந்த மாதிரி டைமில் மாட்டிக்குவார். வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. பசங்க கிட்ட மோஸ்ட்லி கோவத்தை காட்ட மாட்டேன். நமக்கு கிடைச்ச ஒரே ஆள் தலைவர் தான். இந்த அடுப்பு வேற, இந்த கஞ்சி வைக்கிறல்ல, அது நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து பக்கத்தில் நின்னாலும் பொங்கிடும். அது பொங்கி அது தொடச்சி தொடச்சி விட விட ஒரு மாதிரி காஞ்சி ஒரு மாதிரியாக இருக்கும். அது வேற ஒரு பக்கம் கடுப்பாக இருந்தது நேற்று. இதெல்லாம் யூஸ்வலாக டெய்லியும் நடக்கிற திங்ஸ் தான். நேற்றுன்னு பார்த்து தம்பி பால் வேற வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டான். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் யூஸ்வலாக நடக்கிறது தான். ஆனால் நேற்று எனக்கு அது ஹைப்பர் டென்ஷனில் போய் விட்டுருச்சு. அப்புறம் ஃபங்க்ஷன் போயிருந்தப்ப இந்த ரிட்டனுக்கு இந்த கிண்ணம் கொடுத்துருந்தாங்களே, அதுக்குள்ளே அந்த ஸ்டிக்கர் இருக்கும். இதை வந்து இன்ஸ்டாவில் தான் ஒரு ரீலில் பார்த்தேன். ஹீட் பண்ணி எடுத்தால் அந்த ஸ்டிக்கர் அழகாக வந்துடும். நான் நிறையா புது பாத்திரத்துக்குலாம் அப்படி தான் ட்ரை பண்ணுவேன். இதுக்குமே ட்ரை பண்ணேன். ஸோ அழகாக அதை பிச்சு எடுத்து சிங்கில் போட்டுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு ப்ரோட்டீன் பவுடருக்கு அப்பாவுக்கு ஒரு பக்கம் பால் வச்சுட்டு, உடம்பு சுத்தமாக முடியல, நிற்கவே முடியல, வந்து படுத்தா போதும் அப்படின்ற மாதிரி உடம்பு இருந்தது. அந்த மாதிரி டைமில் தான் இந்த மாதிரி ஏதாவது வேலை இருக்கும். சின்ன சின்ன வேலை தான் இருந்தாலும் அந்த டைமில் அது ரொம்ப பெருசாக தெரியும் எனக்கு. ஒரு பக்கம் ப்ரோட்டீன் பவுடருக்கு வச்சுட்டு, ஒரு பக்கம் அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி கேவுரு உளுந்து கஞ்சி தான் வைக்க போகிறேன். இது வச்சு ஒரு 4-5 நாள் ஆச்சு. அப்பா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு வர மாதிரி இருந்தது. மறுபடியும் ஒரு 4 நாள் அகெயின் டவுன் ஆகிட்டார். சாப்பிட்றதே இல்லை. எது வச்சுட்டு போனாலும் அது அப்படியே மீதி ஆகிடுச்சு. வாமிட் சென்சேஷன் வேறு அதிகமாக இருக்குது. சுத்தமாக டீ காஃபி குடிக்காமலே இருந்தேன்னா இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக ஒரு காஃபி குடித்தா மட்டும்தான் நம்ம உடம்பு சரி மென்டலியும் சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் காஃபியை போட்டு நானுமே குடிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்குமே ரெடி பண்ணிட்டேன்.
கேவரும் உளுந்தும் போட்டு தண்ணி ஊற்றிட்டு கையால் இந்த மாதிரி கரைச்சிப்பேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி வைக்கிறோம்ல, டம்ளரில் இல்லை ஒரு கிண்ணத்தில் அதை கலக்கிறப்போ எப்படி கலக்கினாலும் அது கட்டி தட்டிடுது. கையால் நம்ம கலக்கும்போது அந்த எந்த இதுவும் இல்லாமல் அழகாக நம்ம கலக்கிடலாம். அதனால் இப்போல்லாம் இந்த மாதிரி கையாலேயே கலக்கி உப்பு போட்டு வச்சிருவேன். அதை வச்சுட்டு நம்ம போயிட முடியாது, சட்டுன்னு அடி பிடிச்சிரும். அதனால் பக்கத்துலேயே நின்று அதை அடி பிடிக்காம தொழவி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது அடியில் போய் தங்காது, இல்லாட்டி கருகிடும், கருகின வாசம் வரும், அது நல்லாவே இருக்காது. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு சக்கரை போடல, ஏன்னா பால் ப்ரோட்டீன் இப்போ தான் சக்கரை போட்டு கொடுக்குறேன். அதனால் உப்பு அதிகமாக போட்டு இதை கொடுத்தாச்சு. ஒரு பக்கம் பால் காஞ்சிட்டு இருந்தது, ஒரு பக்கம் இது நல்லா பொங்கி வந்துட்டு இருந்தது. அந்த கேப்பில் பக்கத்தில் பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு நம்மளோட வேலை முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு போய் நான் தலைக்காணையை போட்டு படுத்துட்டேன். கத்திக்கிட்டே இருந்தது. படுத்துட்டு தலைவர் வந்து நீ எதுவும் சமைக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு படு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சமைக்க போனேன்னா இன்னமும் நல்லா கத்துவேன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். மாதம் மாதம் அனுபவிக்கிறார்ல. அதனால் அவரே வெங்காயம் தக்காளி கட் பண்ணி நானே சட்னி பண்ணி தோசை பண்ணி தரேன், படு நீ கம்முன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரே தோசையும் எடுத்துகிட்டு வந்து தட்டில் வச்சுட்டாரு. கூட கொஞ்சோண்டு பொடியும் தக்காளி சட்னியும் வச்சு சாப்பிட்டுருந்தேன். இந்த மாதிரி ரொம்ப முடியாத டைமில் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் தேவை. நமக்கு எப்போவுமே கிடைக்காட்டி எப்பயாவது கிடைக்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். டோக்கன் ஆஃப் லவ்வாக ஒரு முட்டை தோசையும் கிடச்சிது. இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.